வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்ற அத்தியாவசியமான உடலுக்கு வேண்டிய அன்றாட ஊட்டச்சத்துக்களை பேரிச்சம்பழத்திலிருந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகம் இருக்கு. இது மனிதர்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த எலும்புகளின் தேய்மானத்தை குறைக்கும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் கொடுக்கும். தினமும் நம்ம பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கலாம். இப்போ நமக்கு எலும்புகள் எப்போ வலுவிழக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த நாற்பது வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா நமக்கு வலு எலும்புகள் வந்து வலுவிழக்கும். குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் இன்னும் முப்பது முப்பத்தைந்து வயதிலேயே வந்து பார்த்தோம்னா எலும்பு மெலிவு நோய் வந்து எளிதாகவே அவங்களுக்கெல்லாம் அட்டாக் ஆகும். அதுக்கு காரணம் கால்சியம் சத்து பற்றாக்குறை தான். ஸோ அப்போ நம்ம அந்த பாஸ்பரஸ், கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய உடல் வலுவாக இருக்கும். எலும்புகள் வந்து உறுதியாகவே நமக்கு இருக்கும். அதுக்காக நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. கண்கள் நலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை வந்து தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். உணவுகளில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளால சிலருக்கு கண் பார்வை மங்குதல், மாலைக்கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுபவர்களுக்கு கண்களினுடைய பார்வை திறன் மேம்படும். கண்புரை போன்ற பிரச்சனை ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம், குணமும் படுத்திக்கலாம். ஏன்னா ஊட்டச்சத்து குறைபாட்டால உங்களுக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதை கியூர் பண்றதுக்கு நீங்க தினமும் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ளும் போது அந்த ஊட்டச்சத்து குறைபாடு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் ஏ சத்தெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் பொழுது அந்த குறைபாடு நீக்கப்பட்டு கண் பார்வை கூர்மையாகவே இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஏற்படாது. அதே போல் அந்த கண் கருவிழியிலிருந்து சேதம் ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அப்படின்னு சொல்லுவோம். கண் புரை, இன்னும் குறிப்பாக மாலைக்கண் நோய் ஏற்படுவது, கண் விழி படலம் வந்து சேதம் அடைவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கண் பார்வையும் நீங்கள் வந்து கூர்மையாக வைத்துக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இரும்பு சத்து நமக்கு வந்து பார்த்தோம்னா பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கிறதால அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் நமக்கு வந்து வராமல் தடுக்கப்படும். பேரிச்சம்பழம் இரும்பு சத்து அதிகம் நிறைந்திருக்கு. நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் தினந்தோறும் சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடல் வந்து நமக்கு பலமாக இருக்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து நிறைந்திருக்கிறதால அது ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவலை வந்து நமக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டாக மெயின்டைன் ஆகாதால அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை வந்து நமக்கு சப்ளை பண்ணும். இதனால் நமக்கு அந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லாத நம்ம வந்து மயக்கம் ஏற்படுவது, உடல் வலுவிழந்து போகிறது, உடல் வந்து நமக்கு பலம் பலம் பல பலவீனமின்மையாக இருக்கிறது, உடல் வலி ஏற்படுவது, இன்னும் குறிப்பாக வந்து மயக்கம், தலைவலி, இந்த மாதிரியான அனிமியாவுக்கான அறிகுறிகள், அதாவது நம்ம சோர்ந்து காணப்படுவது, எந்த ஒரு வேலையுமே கவனம் செலுத்த முடியாத நிலை, இது மாதிரி எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. நம்மளுடைய ரத்தம் வந்து கரெக்டாக சுத்திகரிக்கப்படும். அதில் இருக்கக்கூடிய அணுக்களும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ இரும்புச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கெல்லாம் நாம் வந்து பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு மூணு பேரிச்சம்பழம் அப்படின்ற அளவுக்கு அதை எடுத்துக்கலாம். அலர்ஜி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த அலர்ஜியை க்யூர் பண்ணிக்கிறதுக்கும், மேலும் அலர்ஜி ஏற்படாமல் இன்ஃபெக்ஷன்ஸு ஒவ்வாமை வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். நம்ம சில குறிப்பிட்ட பொருட்களை வந்து சாப்பிடும்போது, ஒரு குறிப்பிட்ட என்விரான்மெண்ட்டில் வந்து ஸ்மெல் பண்ணும்போது, சுவாசிக்கும் போதெல்லாம் உடல் வந்து அதை ஏற்க முடியாமல் எதிர்வினை ஆற்றுவது தான் அலர்ஜி, ஒவ்வாமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஒவ்வாமை வந்து ஒரு சில நபர்களுக்கு நபர் வந்து வேறுபட்டுட்டே இருக்கும். ஒரு சில பேருக்கு தண்ணியை பார்த்தா அலர்ஜி, சுவாசனிக்கும் போது ஒரு சில என்விரான்மெண்ட்டில் மூச்சு திணறல் ஏற்படும் போது அலர்ஜி ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஒரு உணவுகளை சாப்பிட்டாலே அலர்ஜி ஏற்படும். ஸோ எந்த வகையான அலர்ஜியாக இருந்தாலும், which type of அலர்ஜியாக இருந்தாலுமே பேரிச்சம்பழங்களை நீங்கள் அதிகம் உண்டு வந்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அலர்ஜியை நீக்கக்கூடிய தன்மை ஒவ்வாமை ஏற்படாமலும் தடுத்துரும், ஒவ்வாமையை உங்களுக்கு வந்து குணமும் படுத்திடும். உடல் எடை உங்களுக்கு ரொம்பவே மெலிந்து காணப்படுது, நீங்கள் அளவுக்கு அதிகமாகலாம் இல்லாமல் கரெக்டான லெவலில் உடல் எடையை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மிகவும் மெலிந்த தேகம் கொண்டவர்கள், இயல்பான எடைக்கு குறைவான உடல் எடை கொண்டவர்கள்லாம் தினந்தோறும் பேரிச்சம்பழங்களை நல்லா அரைத்து அதை வந்து சூடான பாலில் தினமும் மூன்று வேளை அருந்தி வரும்போது, கலந்து அருந்தி வரும்போது உடல் எடை வந்து பெருக ஆரம்பிக்கும். நீண்ட நேரம் செயலாற்றக்கூடிய சக்தியும் உங்களுடைய உடலுக்கு வந்து கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு உடல் எடை மெலிஞ்சு காணப்படுறீங்க, சின்ன வயசுலேருந்தே உடல் எடை மெலிந்து காணப்படுறீங்கன்னா அரைத்த பேரிச்சம்பழத்தை சூடான பாலில் கலந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி கலந்து சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு கலோரிகள் போதுமான அளவுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவான ஒரு உடலமைப்பு, கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பு வந்து உங்களுக்கு பேரிச்சம்பழம் வந்து கொடுக்கும். போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலரும் வந்து புகையிலை, சிகரெட்டு, பீடி, மது போன்ற நிறைய வந்து பார்த்தோம்னா போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டே இருக்காங்க. இதன் மூலமாக உடல் மற்றும் மன ஆரோக்கியம் அவங்களுக்கு வந்து கெட்டு போகுது. ஸோ இப்போ போதை பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கிறவங்க போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு பதிலாக சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போதை பழக்கத்திலிருந்து அவங்க விடுபட்டுருவாங்க. உடல் நலத்தையும் மனநலத்தையுமே அவங்க வந்து மேம்பட்டு மேம்படுத்திக் கொள்ளலாம். இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் ஊட்டச்சத்துக்கள் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மீண்டும் போதை பழக்கத்துக்கு அடிமையாக கூட அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்தும். இத்தனை காலமாக போதை பிடிக்கக்கூடிய போதை பழக்கத்தில் இருக்கும் அப்படின்னா அந்த அதன் மூலமாக நம்மளுடைய உடலை தே தேங்கிய அந்த கழிவுகளையுமே நமக்கு வந்து பேரிச்சம்பழம் வெளியேற்றிவிடும். ஸோ இதனால் உடல் நலமும் மேம்படும், மனநலமும் நமக்கு வந்து மேம்படும். வயிறு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை பயன்படுத்தலாம். இப்போ கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றது, மாசடைந்த நீரை வந்து குடிக்கிறது, சீதோஷண நிலை, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறது, இந்த மாதிரி சிலருக்கு நிறைய காரணங்களால் வயிற்றுப்போக்கு நமக்கு வந்து ஏற்படும். ஸோ இப்போ வயிற்றுப்போக்கெல்லாம் அவதியுறக்கூடிய நபர்கள் தினமும் மூன்று வேளை சில பேரிச்சம்பழங்களை வந்து சாப்பிட்டு வரும்போது வயிற்றுப்போக்கு நிற்கும், உடலுக்கு வந்து பலத்தை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு அந்த வயிற்றுப்போக்கு வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தையும் பேரிச்சம்பழம் மீட்டு கொடுத்துரும், வயிற்றுப்போக்கையுமே வந்து ஸ்டாப் பண்ணிடும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழை நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை பேரிச்சம்பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பேரிச்சம்பழத்தில் வந்து உடலுக்கு தீங்கான பொருட்களை அழிக்கக்கூடிய சக்தி வந்து அதிகம் இருக்குது. பேரிச்சம்பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு வந்து அந்த அந்த பழக்கத்தை மெயின்டைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா சிறுநீரக புற்றுநோய், குடல் புற்றுநோய் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஆபத்தான பல விதமான புற்றுநோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை, மீண்டும் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது பேரிச்சம்பழத்துக்கு அப்படின்றத பல மருத்துவ ஆய்வுகளை மேற்கொண்ட ஆராய்ச்சியாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களின் மூலமாக நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்து நமக்கு அந்த புற்றுநோய் வடிவில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கலாம். நான்வெஜ் ஃபுட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாமிச உணவுகள், அப்புறம் வந்து நம்ம மாவு பொருட்களால் ஆன உணவுகள், அதாவது நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய மாவு சத்து மட்டுமே அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் உண்போது தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு நம்ம குடிக்காமல் இருக்கும், உடல் வறட்சியெல்லாம் கடுமையாக ஏற்படுதுன்னா மலச்சிக்கல் நமக்கு ஏற்படுவதற்கு இதுதான் காரணமே. இப்போ மலச்சிக்கலால் அவதிப்படக்கூடிய நபர்கள்லாம் தினமும் மூன்று வேளை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி சிறிது நேரத்திற்கு முன்பு சில பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டாங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வளமான அளவுள்ள நார் சத்து அந்த உணவுகள் செரிமானமாகி செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களுக்கு வந்து வெளியேற்றிடும். குடல்களிலிருந்து கழிவுகள் வெளியேறுவதற்கும் இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் குடல்களில் மலம் இறுகி போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி பண்ணிட்டு எளிமையாகவே கழிவுகளை வந்து நமக்கு வெளியேற்றப்படுவதற்கு பேரிச்சம்பழங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இதனால் வந்து நமக்கு அஜீரணம் தொடர்பான பிரச்சனையும் ஏற்படாது. சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற உணவுகள் செரித்து நமக்கு கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனையும் ஏற்படாது. ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய செரிமான மண்டலம் வந்து நமக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே கியூர் பண்ணுறதுக்கு ஒரு சிறந்த துணையை தேடிட்டு இருக்கீங்கன்னா பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். இப்போ பேரிச்சம்பழம் உங்களுடைய உடல் நரம்புகள் எலும்புகளை வலுப்படுத்தி எப்போதுமே உங்களை வந்து எனர்ஜியாக வலுவாக வைத்திருக்கும். தொடர்ந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.